நாம் இன்றும் என்றும் ஆசீர்வதிக்கப்பட தினமும் ஜெபிக்க விட்டுக் கொடுப்போமா? நான் உயர்ந்திருக்கிறதை தேவனாய் கர்த்தர் விரும்புவதால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் ஆசமாயிருக்கிறதை தேவனாய் கர்த்தர் விரும்புவதால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் பரிசுத்தமாயிருந்து முடிபரியந்தம் கர்த்தரில் நிலைத்திருக்கிறதை தேவனாய் கர்த்தர் விரும்புவதால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் பரிசுத்த ஜனமாய் சாட்சியாய் வாழ்ந்து கர்த்தர் நாமத்தை உயர்த்துகிறதை தேவனாய் கர்த்தர் விரும்புவதால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவன் கிருபையாய் கொடுத்த ரட்சிப்பை இழந்து போகாமல் காத்து நடக்கிறதை தேவனாய் கர்த்தர் விரும்புவதால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். என்னால் முடிந்த அளவு பல கோடி ஆத்மாக்களை ஆதாயம் பண்ண என் கருத்துள்ள ஜெபத்தினாலும் என் குடும்ப வாழ்க்கையிலும் கிறிஸ்துவை பிரதிபலித்து நன்மைகள் செய்து சத்தியம் பகிர்ந்து கர்த்தரின் நாமத்தை உயர்த்தி அவரை பணிந்து தொழுது நேசிக்கிறதை தேவனாய் கர்த்தர் விரும்புவதால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நாம் இன்றும் என்றும் ஆசமாயிருக்க நம்மில் தீர்க்க தரிசனங்கள் பரிபூர்ணப்பட தொடர்ந்து உரத்த சத்தமாய் ஜெபிப்போமா? கர்த்தர் இன்று இந்த காலை வேளையில் என்னை ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் இன்று மதிய வேளையில் என்னை ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் இன்று இரவு வேளையில் என்னை ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் நாம் போகும் வேளையில் என்னை ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் நான் வருகிற வேளையில் என்னை ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் இன்று பகல் வேளையில் சூரிய வெயில் என்னை சேதப்படுத்தாமல் பாதுகாத்து ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் இன்று இரவு வேளையில் நிலவும் என்னை சேதப்படுத்தாமல் பாதுகாத்து ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை பட்டணத்திலும் வெளியிலும் ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் எல்லா கனிகளும் பலன்களும் பெருக்கமும் இன்று தந்து ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்கு விரோதமாய் எழும்பும் என் சத்துருக்களை முறியடித்து ஏழு வழியாய் எனக்கு முன்பாக ஓடிப்போகச் செய்து ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் என் களஞ்சியங்களிலும் நான் கையிடும் எல்லா வேளையிலும் எனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிட்டு என் தேவனாய் கர்த்தர் எனக்கு கொடுக்கும் தேசத்திலே என்னை ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். நான் தேவனாய கர்த்தரின் கட்டளையை கைக்கொண்டு அவர் வழியில் நடக்கச் செய்து கர்த்தர் எனக்கு ஆணையிட்டபடி என்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்தி ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் எனக்கு தரிப்பிக்கப்பட்டிருப்பதினால் பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு எனக்கு பயப்படும்படியாய் என்னை ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் எல்லா நிலையிலும் பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிட்டு என்னை ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறந்து ஏற்ற காலத்தில் எங்கள் தேசத்திலே மழை பெய்ய செய்து ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் நான் கடன் வாங்காதபடி காத்து அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கும்படி என்னை ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் விதிக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலகாமல் வேறே தேவர்களை சேவிக்காமல் நான் வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் காத்து ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம்.
கர்த்தர் விதிக்கிற கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவைகளின்படி நடந்து அவைகளுக்கு செவி கொடுக்க செய்து கர்த்தரின் பரிசுத்த ஜனமாய் உருமாற்றி ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை வாலாக்காமல் தலையாக்கி நான் கீழாகாமல் என்னை மேலாக்கி ஆசீர்வதிப்பதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த அனைத்தும் வார்த்தையின்படியும் வாக்குத்தத்தின்படியும் எங்களையும் நாங்கள் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறோமோ அவர்களையும் நீ தயவாய் ஆசீர்வதித்து காத்துக்கொள்வதற்காய் கோடான கோடி நன்றி ஸ்தோத்திர பலிகள் மனமகிழ்ச்சியோடு செலுத்தி பணிகிறோம். ஆம், ஆமேன், அல்லேலூயா, ஓசானா, ஷாலோம்.